அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை 4000 ரூபா மட்டும்தான். ஒரு பெட்ரூம் வந்துடும், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி அந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். பேச்சுலருக்கு அலௌடு தான் அந்த வீடு. வாடகை 4000 ரூபா. வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடாக வரும். கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. போர் வாட்டர் 24 ஹவர்ஸ் வந்துடும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை அச்சம்பத்துக்கு பக்கத்தில் வரும். காளவாசல்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் வரும். பக்கத்தில் எல்காட் இருக்குது. யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளுங்க. வாடகை 4000 ரூபா. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும் வீடு. வீடு வந்து செகண்ட் ஃப்ளோர் வீடு. வீடு நீட்டான வீடு தான். பேச்சுலருக்கு அலௌடு இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. வீடு செகண்ட் ஃப்ளோர் வீடு.